Welcome to TSS studios. My friends எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்று நல்ல மனிதர்கள் சத் சங்கம் அதை பற்றி பேசியிருந்தோம் இல்லைங்களா? அது தொடர்பான ஒரு நெகிழ்வான நிகழ்ச்சி, உண்மையிலேயே நடந்த விஷயம். இப்படியும் சில மனிதர்கள் இருக்கிறார்கள். ஜெயகாந்தன் சொன்னாவே சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படின்னு. அந்த மாதிரி இப்படியும் சில மனிதர்கள், இது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நமக்கு தெரிஞ்ச ஒருத்தரை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் முதலே சொல்லிட்டேன், அவரை பற்றிய முழு விவரம் என்னால் கொடுக்கவே முடியாது. அப்படி ஒரு கண்டிஷன் இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சமீபத்தில் மதுரைக்கு என்னுடைய நண்பரும் அவங்க ஃபேமிலியும் போயிருந்தாங்க. அவங்க ஒரு மருத்துவ விஷயத்துக்காக போயிருக்காங்க. அங்கே ஒரு நல்ல மருத்துவர் இருக்காருன்னு சொல்லி யாரோ சொல்ல, அங்கே போய் ஒரு 10 நாள் அங்கே பெட்டில் சேர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி ஒரு ஐடியா. இவங்களுக்கு மதுரையில் யாரையும் தெரியாது. கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரின்னு சொல்கிற மாதிரி இவங்களுக்கு கொஞ்சம் தயக்கம் போகிறதில்ல. ஏன் அப்படின்னா, அங்கே இருக்க போகிறது அந்த பெண்மணியும் அவருடைய மகளும் மட்டும்தான். இவர் விட்டுட்டு வந்துட முடியும், இவரால் அங்கே தொடர்ந்து இருக்க முடியாது. அப்போ எனக்கு இந்த தகவல் தெரிய வரும்போது என்னுடைய நண்பர் ஒருத்தர் அங்கே இருக்கார் மதுரையில். அவர் ஒரு பொதுநலவாதி, ஒரு நல்ல மனிதர். யாருக்காவது உதவி அப்படின்னு சொன்னால் அவராக தானாக முன் வந்து, இந்த சொல்கிறாங்க இல்லைங்களா, தன்னார்வலர்கள் அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி ஒரு மனநிலை படைத்த ஒரு நண்பர் எனக்கு, ரொம்ப நாளாக நண்பர், 40 வருஷமாக நண்பர். அவர்கிட்ட ஒரு பேச்சு வாக்கில் நான் சொன்னேன், காற்று வாக்கில் ஒரு காதல் அப்படிங்கிற மாதிரி பேச்சு வாக்கில் நான் சொன்னேன். என்ன சொன்னேன்னா, இந்த மாதிரி என் நண்பருடைய மனைவியும் அவருடைய பொண்ணும் அங்கே வராங்க, நீங்கள் போய் அறிமுகப்படுத்திக்கங்க, நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம், நான் இங்கே இருக்கேன், நீங்கள் ஆண் துணை இல்லையேன்னு கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு ஏதாவது அவசர ஆத்திர உதவின்னா என்கிட்ட சொல்லுங்கள், நான் செஞ்சு கொடுக்குறேன். உங்கள் நண்பராகிய எங்கள் நண்பர் அவர் சொன்னார்னு என் பேரை சொல்லிட்டார். சரி அப்படின்ட்டு அவங்க அறிமுகப்படுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், அவங்க எந்த உதவியுமே கேட்ட மாதிரி தெரியல, அவங்க அப்படியே இருக்காங்க. இவராக வந்து அவங்களுக்கு என்ன டிஃபன் சாப்பாடு ஏதாவது வேணுமா அப்படின்னு ஒரு கேட்க, சரி இவங்க தனியாக அந்த ஊரில் எங்கேன்னு போய் தேடுவாங்க. பக்கத்தில் ஹோட்டல் இருக்கலாம், பட் ஒரு நல்ல ஹோட்டல், ஒரு ஆரோக்கியத்துக்கு குறைவில்லாத ஹோட்டல் அப்படின்னு ஏதாவது கொஞ்சம் உயர்தரமான ஹோட்டல் பக்கத்தில் இருக்கிறது இவங்களுக்கு தெரியாது இல்லையா? அதனால் அவர் போய் வாங்கி கொடுக்க ஆரம்பித்தார். காலையில் டிஃபன் 2 பேருக்கு, மத்தியானம் சாப்பாடு. அதில் பாருங்கள், ஒரே மாதிரி ஸ்டீரியோவாக வாங்க மாட்டார். அதில் ஒரு சின்ன தனித்துவம் மிக்க மனிதர்.
ஒரு நாளைக்கு இட்லி, ஒரு நாளைக்கு பொங்கல், ஒரு நாளைக்கு பூரி. டிஃபனில் ஒரு வெரைட்டி. சாப்பாட்டில் ஒரு நாளைக்கு மீல்ஸு, ஒரு நாளைக்கு தக்காளி சாதம், புளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ். அதே மாதிரி ராத்திரி அங்கே என்னென்ன கிடைக்குமோ, எது நல்லா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு வச்சு ஒரு ரொட்டேஷனாக வாங்கி கொடுத்துரு. இதில் இன்னொரு பியூட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அதுக்கு பணம் கொடுக்க முயற்சி பண்ணுறாங்க. இவர் வேண்டாங்கிறார். இல்லைங்க, உங்களுக்கு அலைச்சலோட போதும், பண செலவு உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு அழுத்தி சொல்கிறாங்க. சாம இருங்க, என் நண்பர் சொல்லிட்டாரு, உங்களுக்கு உதவி செய்யணும்னா செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 15 நாட்கள் 3 வேளையும் 2 பேருக்கு சலிக்காமல் வாங்கிட்டு வந்து கொடுக்குறார். அந்த டைமும் மிஸ் ஆகாதான். இவருடைய வேலைகளோ பயங்கரமான வேலைகள், ஊரெல்லாம் சுற்றுற வேண்டிய வேலை, நிறைய அலைச்சல் உள்ள வேலை. ஏன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணுறார், இதுக்கடையில ஒரு குடும்பம், அது தனி கதை. அதையெல்லாம் மீறி சிறப்பாக 15 நாட்கள் அருமையாக பண்ணி கொடுத்தேன். 10 பைசா வாங்கவும் மாட்டேன்ட்டார். நான் பேசி பார்த்தேன் நண்பருக்கு, நான் சும்மா ஒரு மாரல் சப்போர்ட்டுக்கு தான் உங்களை அனுப்பிச்சேன், எந்த வேலைன்னு எனக்கும் தெரியாது. அங்கே போன இடத்துல நீங்கள் இந்த மாதிரி ஒரு இதுக்கு கமிட் ஆகிட்டீங்க, நீங்கள் விருப்பம் இதாக செய்கிறீங்க, அது ஒரு முக்கியமான விஷயம். ஒரு விருப்பத்தோடு செய்கிறாரு, கடமைக்காகவோ கடனுக்காகவோ ஐயோ சொல்லிட்டாரே அப்படிங்கிற சலிப்போடையும் அவர் செய்ய கிடையாது. இதில் விட என்ன பியூட்டின்னா, இவர் இவ்வளோ நல்ல மனிதர் அப்படின்னா அவங்க மனைவியை பற்றி ஒரு லைன் சொல்லி ஆகணும். இங்கே இத்தனை பிரச்சனைக்கு அவங்க ஏன் போகிற, எதுக்கு போகிற, உனக்கு ஒரு வேலை இல்லையா, அவன் சொன்னானா நீ கேட்பியான்னு எந்த விதமான ஒரு சலசலப்பும் முணுமுணுப்பும் எரிச்சலோ இல்லை. நீங்கள் போய் பார்த்தீங்களா அவங்கள எப்படி இருக்காங்க என்ன அப்படிங்கிற மாதிரி அவங்க விசாரிச்சுட்ருக்காங்க. அந்த அளவுக்கு அவருக்கு வீட்லேயும் சப்போர்ட் இருக்குது, இவருக்கும் அதை வாங்கி கொடுக்க முடியுது. அதில் வேறு ஒன்று சொல்கிறார், இப்போ நான் டெய்லி 200-300 ரூபாய்க்கு டிஃபன் வாங்கி கொடுத்துட்ருக்கேங்க, அது என்னால் முடியுது. மொத்தமாக 2000 ரூபா கேட்டிங்கன்னா என்னால் கொடுக்க முடியாதுங்கிறார். எனக்கு ரொம்ப உண்மையிலே அதை நினைக்கும் போது அதை இப்போ சொல்லாமல் இருக்க முடியாதுங்கிறனால இப்போ சொல்லிட்டேன். சேனலில் சொல்லியே ஆகணும். இது 4 பேராவது இதை கேட்கணும், 2 பேராவது யோசிக்கணும், ஒருத்தராவது மாறணுங்கிறது தான் என்னுடைய லட்சியம். ஆனால் இதில் என்ன சிக்கல்னு கேட்டிங்கன்னா, அவருடைய பெயரை சொல்ல முடியாது.
வதர TSS எனக்கு மட்டும் நைஸாக சொல்லேன், வேறு யாருக்கும் சொல்ல மாட்டேன் நான் சத்தியமாக. அது யாருன்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆசையாகுதுப்பா, ப்ளீஸ்ப்பா ப்ளீஸ் சொல்லுப்பா.
முடியாது ராஜா, சொல்லக்கூடாதுன்னா சொல்லக்கூடாது, அதுதான் நல்ல மனுஷனுக்கு அழகு. பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு வயதுள்ள தகப்பன் அப்படி வச்சுக்கலாம்.
ஆனால் பேர் சொல்லவே முடியாது. அவர் சொல்லிட்டார் ஸ்ட்ரிக்டா, இதுக்கு வந்து நீங்கள் நன்றி கூட சொல்லக்கூடாது, நன்றி சொன்னீங்கன்னா நான் செஞ்சதை கேவலப்படுத்தின மாதிரின்ட்டு. அதனால் இப்போ நான் நன்றி கூட சொல்ல முடியாது. நான் இப்போ சொல்கிறது பூரா அந்த செய்தியை மட்டும்தான், என்ன நடந்தது, எப்படி நடந்தது, ஏன் நடந்தது அப்படிங்கிறத மட்டும் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு உதவி செய்யக்கூடிய ஒரு வசதி உங்களுக்கு வந்தால், வாய்ப்பு வந்தால் தயவு செய்து மறுக்காதீங்க, தாராளமாக செய்யுங்க. யார் எவருன்னு பார்க்காதீங்க. இத்தனைக்கும் என் நண்பர் அந்த பெண்மணிக்கும் அவங்க பொண்ணுக்கும் செய்த உதவி வந்து அவங்களுக்கு நேரடியான சந்திப்பும் கிடையாது, தொடர்பும் கிடையாது, நட்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நான் சொல்லிட்டேங்கிற ஒரு காரணத்துக்காக அவர் போனார். இந்த மாதிரி ஒரு சிலர் ஆங்காங்கே இருக்கிறனால மழை பெய்யுது. இதுதான் அந்த காலத்து பாட்டில் சொன்னாங்க, நல்லோர் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை. இவ்வளோதாங்க விஷயம். இந்த விஷயம் நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோட சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.